அறிஞர் அண்ணா அவர்கள் அமைத்த அமைச்சரவைதான் இந்தியாவிலேயே முதன் முதலாக ஒரு பார்ப்பனர் கூட இல்லாத அமைச்சரவை. அன்றைக்கு தொடங்கினார்கள். பார்ப்பனர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பார்ப்பனர்களுக்கு பதவி இல்லை. அருணன் அவர்கள் சொன்னது போல அது இப்போது தொடங்கவில்லை. இப்போது நடந்தது வள்ளுவர் கோட்டத்திலே நல்ல செய்தி நடந்திருக்கிறது, நீங்கள் கவலைப்படக்கூடாது. அவர்கள் சும்மா தான் இருந்தாங்க. நம்ம நண்பர் arjun sampath எல்லாரையும் கொண்டாந்து உட்கார வச்சு தேரை எழு இழுத்து தெருவில் விட்டது அவருதான். அவன் பாட்டுக்கு பேசாம தான் இருந்தான். அவர்களை பேச வைத்து கடைசியாக ஊர் ஊராக ஓட வைத்து, வேறொன்றும் அல்ல, arjun sampath ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் பிறந்தவர். அவருக்கு அந்த கோபம் இருக்குமா இல்லையா? எத்தனை காலம் அவரை அடக்கி இருக்கிறானுங்க. சரியா வச்சு கொண்டாந்து வச்சு அத்தனை பேரையும் விட்டுட்டு கைது பண்ணும் போது அவரை காணவே காணோம். பாருங்க, அண்ணா எவ்வளவு கவனமாக அறநிலையத்துறை அமைச்சராக ஒரு நாத்திகரை போட்டார். நாவலர் கடைசி வரைக்கும் நாத்திகர். நாவலர் நம் கட்சியை விட்டு போயிருக்கலாம், நாத்திகத்தை விட்டு போகவே இல்லை. எம்ஜிஆரோடு இருந்த போதும் ஜெயலலிதா அவர்கள் நாவலரினுடைய திருக்குறள் உரையை வெளியிட்டார். கண்டிப்பா அந்த அம்மா படிச்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த முன்னுரையில சனாதனத்தை வச்சு வாங்கியிருப்பாரு நாவலர். அதை அந்த அம்மாவையே கொடுத்து வெளியிட்டார் அவர் அன்றைய arjun sampath. கருத்திருமன் எழுந்து சொன்னாராம், இப்படி பார்ப்பனர்களே இல்லாமல் திருமணம் நடத்துவது என்று முடிவு செய்து விட்டால் இனி அவர்களின் நிலைமை என்ன ஆகும்? பாருங்க, இத்தனை காலம் நம்ம அவமரியாதை பத்தி அவர் கவலைப்படல. பெரியார் இறந்து விட்டார், அண்ணா இறந்து விட்டார், இப்போது கலைஞரும் இறந்து விட்டார், இனிமேல் திராவிட இயக்கம் இல்லை என்று கருதினார்கள். எல்லோருக்கு பின்னாலும் திராவிட இயக்கம் வளருகிறது என்றால் எப்படி தெரியுமா? திராவிட இயக்கம் நெருப்பு ஆற்றில் மெழுகு படகுகளில் பயணம் செய்துதான் பல வெற்றிகளை கண்டிருக்கிறது, இனியும் காணும். சுயமரியாதை இயக்கம் குடியரசு நூற்றாண்டு விழா மாநாட்டில் பங்கேற்றிருக்கிற தமிழர் தலைவர் மானமிகு ஆசிரியர் அவர்கள் உள்ளிட்ட மேடையிலும் அரங்கிலும் நிறைந்திருக்கிற அத்தனை நாத்திகர்களுக்கும் என் வணக்கம். சின்ன வயதிலிருந்து கடவுளை கும்பிட்டால்தான் நெடுநாள் வாழ்வாய் என்று சொன்னார்கள். ஆனால் இந்த மாநாட்டு மேடையை பாருங்கள். ஐயா பொத்தனூர் சண்முகம் அவர்களுக்கு நூற்றி இரண்டு வயது. பக்கத்திலே ஆத்தூரில் ஐயா தங்கவேலு இருக்கிறார், நூற்றி மூன்று வயது. பெங்களூரில் பகுத்தறிவாளர் ஐயா வேலு இருக்கிறார், நூற்றி ஆறு வயது. நான் இப்படி சொல்லுவதால் கடவுள் நம்பிக்கை இல்லாமல் இருந்தால்தான் நீண்ட நாள் வாழ முடியும் என்று கருதிவிடக்கூடாது. அது இன்னொரு விதமான மூட நம்பிக்கை ஆகும். ஒவ்வொருவரினுடைய உடல் வாகு, மரபு அணுக்கள், உணவு பழக்கம் உள்ளிட்ட வாழ்க்கை முறை நம் வாழ்நாளை தீர்மானிக்கும். கடவுளுக்கும் இதற்கும் எந்த தொடர்பும் இல்லை என்பதை பகுத்தறிவு இயக்கம் எடுத்து காட்டுகிறது. நல்லது.
உலக தலைவர் பெரியார் அவர்களினுடைய வாழ்க்கை வரலாற்றின் பத்தாவது தொகுதியை வெளியிடுகிற ஒரு பெரிய வாய்ப்பினை, பெருமையினை எனக்கு அளித்திருக்கிற ஆசிரியர் உள்ளிட்ட திராவிடர் கழக தோழர்களுக்கு என் வணக்கமும் நன்றியும். ஏற்கனவே இதே தொகுதியினுடைய இன்னொரு பகுதியை எட்டாவது பகுதியோ ஏழாவது பகுதியோ வெளியிடுகிற வாய்ப்பையும் நான் பெற்றிருந்தேன். இந்த பத்தாவது தொகுதியில் ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு செய்தி இருக்கிறது. இதனுடைய முதல் இயல் அறிஞர் அண்ணா அவர்கள் முதலமைச்சராக பதவியேற்கிற போது தொடங்குகிறது. கடைசி இயல் அறிஞர் அண்ணா அவர்கள் மறைந்து போகிற போது முடிகிறது. பொதுவாக சில படங்கள் துயர காட்சியோடு தொடங்கும், சுபம் என்று முடியும். இது சுபத்தில் தொடங்கி ஒரு துயரத்தோடு முடிகிற தொகுதி. ஆசிரியர் அவர்கள் என்னிடத்திலே ஒரு கேள்வி கேட்டார்கள், வந்தவுடனே புத்தகத்தை படித்து விட்டீர்களா என்று. இது பள்ளிக்கூடத்தில் என் ஆசிரியர் ஹோம்ஒர்க்கை பண்ணிட்டியான்னு கேட்கிற மாதிரி. நானும் ஒரு நல்ல மாணவனாக படித்து விட்டேன்னு சொன்னேன். அடுத்து ஒரு கேள்வி கேட்டார், அது என்னை கூச்சப்பட வைத்து விட்டது. எதுவும் குறை இருக்கிறதான்னு கேட்டார். யார் எழுதிய புத்தகத்தில் யார் குறை இருக்கிறது என்று சொல்லுவது? நான் அந்த புத்தகத்தை படித்தேன் என்பதை விட படித்து கற்றுக்கொண்டேன் என்பது உண்மை. நாம் அறிந்த வரலாற்று நிகழ்வுகள் தான். இரண்டு ஆண்டுகளுக்கும் குறைவான காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் நிகழ்ந்த அந்த மாற்றங்களை ஆவணங்களாக ஆக்கி இந்த புத்தகத்திலே ஆசிரியர் அவர்கள் தந்திருக்கிறார்கள். அறிஞர் அண்ணா அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்கிற போது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி இன்னொரு சாராருக்கு காத்திருக்கிறது. அன்றைக்கு தலைவராக, அவர்களின் தலைவராக இருந்த ராஜாஜி அவர்களுக்கு பெரிய ஒரு அதிர்ச்சியை அண்ணா தருகிறார். ஏனென்றால் அறுபத்தி ஏழு தேர்தலில் ராஜாஜி அவர்கள் எப்படி வாக்கு கேட்டார் என்பது நமக்கு தெரியும். இந்த புத்தகத்தில் இருக்கிற செய்திகள் பெரும்பாலும் நாம் அறிந்தவைதான். ஆனால் முறையாக தொகுக்கப்பட்டிருக்கிற, அடுத்த தலைமுறைக்கு சொல்லப்பட்டிருக்கிற ஒரு வரலாறு. ராஜாஜி அவர்கள் என்ன சொல்லி கேட்டார் என்றால், திமுக காரர்கள் எல்லோரும் என் குழந்தைகள், என் நண்பர் ராமசாமியிடமிருந்து அவர்கள் பிரிந்து விட்டார்கள், அவர்களுக்கு பார்ப்பன துவேஷமெல்லாம் இல்லை, எனவே பார்ப்பனர்கள் எல்லோரும், அவர் பாஷையில் பிராமணர்கள் எல்லோரும் ஒரு கையால் பூணூலை பிடித்து கொண்டு இன்னொரு கையால் உதயசூரியனுக்கு வாக்களியுங்கள் என்று கேட்டார். ராஜாஜியை மிகப்பெரிய அறிஞர் என்று சொல்லுவார்கள், அவர் இவ்வளவு ஏமாளியாக இருந்திருக்கிறாரே என்று பார்ப்பன துவேஷத்தை விட்டுவிட்டார்கள்.
நண்பர் ராமசாமியிடமிருந்து விலகிவிட்டார்கள் என்று சொன்னார். ஆட்சிக்கு வந்தவுடன் அறிஞர் அண்ணா அவர்கள் ஐயாவை வந்து பார்த்ததும் அதனை தாண்டி என்ன நடந்ததென்றால், அறிஞர் அண்ணா அவர்கள் அமைத்த அமைச்சரவைதான் இந்தியாவிலேயே முதன் முதலாக ஒரு பார்ப்பனர் கூட இல்லாத அமைச்சரவை. அதுவே ராஜாஜி அவர்களுக்கு ஒரு அதிர்ச்சியாக இருக்கிறது. அடுத்து ஒரு நூலை விட்டு பார்க்கிறார்கள். சபாநாயகர் தேர்தல் வருகிறது. அறிஞர் அண்ணா அவர்கள் ஆதித்தனாரை முன்மொழிகிறார். ராஜாஜியினுடைய சுதந்திரா கட்சியில இருந்து கே எஸ் கோதண்டராமையாவை முன்மொழிகிறார்கள். தெரியும், கே எஸ் கோதண்டராமையாவை சபாநாயகர் ஆக்கிவிட வேண்டும் என்று ராஜாஜி அண்ணாவிடத்திலேயும் சொல்லுகிறார். அண்ணா அதற்கு எதுவும் விடை சொல்லவில்லை. ஆனால் தேர்தல் நடக்கிறது. அந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் வாக்களிக்கிறார்கள். மொத்தம் நூற்றி எழுபத்தி ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் வாக்களிக்கிறார்கள். கே எஸ் கோதண்டராமையாவுக்கு வெறும் இருபத்தி இரண்டு வாக்குகள் தான் கிடைக்கின்றன. ராஜாஜி சொல்கிறார், எங்கள் தேன் நிலவு முடிந்து விட்டது. தேன் நிலவு எங்கே முடிகிறது என்றால் கோதண்டராமையா தோற்று போகிற போது முடிகிறது. அமைச்சரவையிலும் இல்லை, பிறகு ஒரு சபாநாயகராகவும் இல்லை. எனவே அவர் தேன் நிலவை முறித்து கொண்ட போது கூட அறிஞர் அண்ணா மிக அழகாக சொன்னார், ஒன்றும் அவர் கவலைப்பட வேண்டாம், தேன் நிலவு முடிந்த பிறகுதான் குடும்ப வாழ்க்கை தொடங்கும் என்றார். தேன் நிலவு சில நாள் நடக்கும். அதைவிட பெரிய செய்தி அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னது இந்த புத்தகத்திலே பதிவாகி இருக்கிறது. நீங்கள் ஏன் பிரிந்து விட்டீர்கள் என்று நிருபர்கள் கேட்டபோது அண்ணா கேட்ட கேள்வி, நாங்கள் எப்போது ஒன்றாக இருந்தோம் என்று கேட்டார். நாங்கள் எப்போது கொள்கை அடிப்படையில் ஒன்றாக இருந்தோம், தேர்தலில் ஒன்றாக இருந்தோமே தவிர எப்போதும் ராஜாஜியும் நாங்களும் கொள்கை அடிப்படையில் ஒன்றாக இல்லை என்று அண்ணா அவர்கள் மிக தெளிவாக எடுத்து சொன்னார். இவையெல்லாம் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி. அன்றைக்கு தொடங்கினார்கள், பார்ப்பனர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பார்ப்பனர்களுக்கு பதவி இல்லை. அருணன் அவர்கள் சொன்னது போல அது இப்போது தொடங்கவில்லை. இப்போது நடந்தது வள்ளுவர் கோட்டத்திலே நல்ல செய்தி நடந்திருக்கிறது, நீங்கள் கவலைப்படக்கூடாது. அவர்கள் சும்மா தான் இருந்தாங்க. நம்ம நண்பர் arjun sampath எல்லாரையும் கொண்டாந்து உட்கார வச்சு தேரை எழு இழுத்து தெருவில் விட்டது அவரு தான். அவன் பாட்டுக்கு பேசாம தான் இருந்தான். அவர்களை பேச வைத்து கடைசியாக ஊர் ஊராக ஓட வைத்து, வேறொன்றும் அல்ல, arjun sampath ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் பிறந்தவர். அவருக்கு அந்த கோபம் இருக்குமா இல்லையா?
எத்தனை காலம் அவரை அடக்கி இருக்கிறானுங்க. சரியா வச்சு கொண்டாந்து வச்சு அத்தனை பேரையும் விட்டுட்டு கைது பண்ணும்போது அவரை காணவே காணோம். அவர் நம்மளுடைய நண்பர் தான், இருக்கட்டும் நண்பர்களே. ராஜாஜியும் அண்ணாவை நண்பர் என்று கருதினார். ஆனால் கடைசியாக அண்ணா நான் பெரியாரின் பிள்ளைதான் என்பதை உறுதிப்படுத்தினார். ஆதித்தனார் சபாநாயகர் பேராக முன்மொழியப்பட்ட போது அவரை ஆதரித்து ஐயா பெரியார் எழுதுகிறார். ஆதித்தனாருக்கு என்ன குறை? படித்தவர், பாரிஸ்டர், தினமும் ஒரு லட்சம் படிகள் விற்பனையாகிற நாளேட்டை நடத்துகிறார். அவரை விட்ட வேறு யார் தகுதியானவர் என்று பெரியார் கேட்டார். ஏனென்றால் ஆதித்தனார் நம்மை எதிர்த்தெல்லாம் பேசியவர் என்பது வேறு. ஆனால் இன்றைக்கு கோதண்டராமையா இல்லை, ஆதித்தனார் தான் என்பதை அண்ணா முடிவு செய்தார். அடுத்து பெரியாருக்கு ஒரு சின்ன சிக்கல் வருகிறது. ஐயா சொல்லுகிறார், இப்போது நாளேடுகளிலே எல்லாம் ஒரு செய்தி வந்து கொண்டிருக்கிறது. என்ன செய்தி என்றால், இந்த அமைச்சரவையில் ராஜாஜியினுடைய பரிந்துரையின் பேரில் மாப்போசியை அமைச்சராக்கப் போகிறார்கள் என்று ஒரு செய்தி வருகிறது. எதற்காக என்றால், அவாளை நிறுத்தினால் எதிர்ப்பார்கள், மாப்போசியை நிறுத்தட்டுமே, ம.பொ.சி என்னுடைய அபிமன்யு என்று ராஜாஜி சொல்லியிருக்கிறார். அந்த நேரத்தில் ஐயா பெரியார் அவர்கள் ரொம்ப கடுமையாக எழுதுகிறார். யார் ம.பொ.சி? நாம் இந்தி எழுத்துக்களை தார் கொண்டு அழித்த போது மண்ணெண்ணெய் கொண்டு மறுபடியும் அந்த எழுத்துக்களை தெரிய வைத்தவர். யார் ம.பொ.சி? குலக்கல்வி திட்டத்தை நாம் எதிர்த்த போது ஊர் ஊராக போய் அதை ஆதரித்தவர். யார் அந்த ம.பொ.சி அவர்கள்? சங்கராச்சாரியாரை ஆதரித்தவர், இந்தியை ஒத்துக்கொண்டவர். இதையெல்லாம் நண்பர்களே நான் நமக்கு சொல்லவில்லை, ம.பொ.சி தான் எங்கள் தமிழ் தேசிய தலைவர் என்று சிலர் பேசிக் கொண்டிருக்கிறார்களே, அவர்களுக்கு நினைவூட்டுவதற்காகவும் இந்த மேடையிலே சொல்லுகிறேன். அப்போது ஒரு ஆங்கில ஏடு ஒரு கேலி சித்திரம் போட்டிருக்கிறது. ம.பொ.சி அவர்கள் கையில் ஒரு நாற்காலியோடு முதலமைச்சர் அறையின் வாயிலில் நிற்கிறார். கையில் அவரே ஒரு நாற்காலியை தூக்கிட்டு வந்துட்டார். அப் ஆனந்த விகடன் ஆனந்த விகடன் ஒரு நாற்காலியை தூக்கி கொண்டு ம.பொ.சி நிற்கிறார். முதலமைச்சர் என்று அந்த பலகை இருக்கிறது. இடையில் ஒரு தடி வந்து தடுக்கிறது. தடியை மீறி அவரால் போகவே முடியவில்லை. இவ்வளவும் சொல்லிவிட்டு ஐயா பெரியார் சொல்லுகிறார், நாம் இப்போதைக்கு சொல்லக்கூடியது இவ்வளவுதான். என்ன பொருள் என்றால், இதற்கு மேல் அமைச்சராய் சேர்த்தால் சொல்ல வேண்டியது நிறைய இருக்கும் என்று பொருள். அறிஞர் அண்ணா அவர்களுக்கு புரியும். எனவே ம.பொ.சி அவர்கள் கடைசி வரை அமைச்சராகவில்லை. அவர் கடைசி வரை அதை நினைவில் வைத்திருந்தார். பெரியாரால் தான் தான் அமைச்சராக முடியவில்லை என்கிற கோபம் ம.பொ.சி அவர்களுக்கு இருந்தது. சிலம்பு செல்வரை நாம் மதிக்கிறோம். ஆனால் அவர் ராஜாஜியினுடைய அபிமன்யுவாகத்தான் இருந்தார் என்பதை ராஜாஜியும் ம.பொ.சியும் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். நல்லது. இதற்கு பிறகு அண்ணா முதலமைச்சராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு மார்ச் முதல் வாரத்தில் பொறுப்பேற்கிறார். சரியாக நாற்பதாவது நாள் திமுக கழகம் வெற்றி பெற்றவுடனே பெரியார் எழுதுகிறார், தோழர்களுக்கு சொல்லுகிறேன் என்று. பார்ப்பான் வெற்றி பெற்று விட்டான், நான் தோற்று போய்விட்டேன் என்றுதான் நினைத்தேன். ஆனால் காங்கிரசாரை விட இவர்கள் நம் கருத்துகளுக்கு ஈடாக சரியாகத்தான் இருக்கிறார்கள் என்று தோன்றுகிறது. இதற்கு பிறகு சரியாக நாற்பது நாள்களில் அறுபத்தி ஏழு ஏப்ரல் பதினாறாம் தேதி பெரியார் ஒரு தலைப்புச் செய்தியை எழுதுகிறார். பலே பலே நெடுஞ்செழியன். இதான் அந்த தலைப்பு, பலே பலே நெடுஞ்செழியன். எதற்காக என்றால், பாருங்கள், அண்ணா எவ்வளவு கவனமாக அறநிலையத்துறை அமைச்சராக ஒரு நாத்திகரை போட்டார். நாவலர் கடைசி வரைக்கும் நாத்திகர். நாவலர் நம் கட்சியை விட்டு போயிருக்கலாம், நாத்திகத்தை விட்டு போகவே இல்லை. எம்ஜிஆரோடு இருந்த போதும் ஜெயலலிதா அவர்கள் நாவலரினுடைய திருக்குறள் உரையை வெளியிட்டார். கண்டிப்பா அந்த அம்மா படிச்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த முன்னுரையில சனாதனத்தை வச்சு வாங்கியிருப்பாரு நாவலர். அதை அந்த அம்மாவையே கொடுத்து வெளியிட்டார். அவர் அன்றைய arjun sampath. பாருங்க, எல்லாம் எழுதி இதை கலைஞர் வெளியிட்டிருந்தா அதுல சிறப்பே இல்லை. அதை அந்த அம்மாவை வச்சே நாவலர் வெளியிட வைத்தார். எதற்காக பலே பலே நெடுஞ்செழியன் என்றால், ஐயா எழுதுகிறார், அவர் கோயிலுக்குள் போனார், அமைச்சராக போனார், பரிவட்டம் கட்டினார்கள், அதை எடுத்து தோளில் போட்டுக்கொண்டார். பரிவட்டத்தை தோள்ல போடக்கூடாது. நாவலர் சொல்லுகிறார், எனக்கு யாரும் திருநீர் கொடுக்கவில்லை, கொடுத்திருந்தால் பக்கத்தில் இருக்கிறவர்களிடம் கொடுத்து விடுவேன். சொல்லிவிட்டு அங்கே இருக்கிறவர்களிடம் சொல்லுகிறார், நான் இங்கே நெடுஞ்செழியன் என்கிற தனி மனிதனாக வரவில்லை, ஒரு மந்திரியாக வந்திருக்கிறேன். இந்த கோயில் நிர்வாகத்தை சரிபார்க்க வந்திருக்கிறேனே தவிர சாமி கும்பிட வரவில்லை. அங்க போய் சொன்னார், நான் இந்த நிர்வாகத்தை சரிபார்க்க வந்திருக்கிறேனே தவிர சாமி கும்பிட வரவில்லை. பலே பலே நெடுஞ்செழியன் என்று ஐயா அவர்கள் எதற்காக அதை எழுதினார் என்பதை நாம் பார்க்கிறோம். இப்படி மிக உறுதியாக தொடக்கத்திலிருந்தே திமுக கழக அமைச்சரவை, அண்ணாவின் அமைச்சரவை ஐயாவுக்கு ஆதரவாக இருந்த செய்திகள், ஐயாவுக்கும் அண்ணாவுக்கும் இடையில் இருந்த அன்பு, ஐயாவினுடைய பிறந்த நாளில் அறுபத்தி ஏழு செப்டம்பர் பதினேழில் நம்முடைய ஆசிரியர் தான் ஒரு வாழ்த்து செய்தியை அண்ணாவிடத்தில் கேட்கிறார். அவருக்கு இருந்த வேலைகளில் கொடுக்க முடியவில்லை, ஆனாலும் ஆசிரியரை பார்க்கிற போதெல்லாம் அந்த கட்டுரை தானப்பா தந்துடுறேன் என்று சொல்லுகிறார். கடைசியாக மதுரையில் ஆதித்தனார் வீட்டில் அமர்ந்து பல்வேறு வேலைகளுக்கிடையில் எழுதி அவர் எழுதி அனுப்பிய அந்த கட்டுரை தான் எனக்கென்று ஒரு வசந்தம் இருந்தது என்பது. அவருடைய வசந்த காலம், அண்ணா எழுதுகிறார், எனக்கென்று ஒரு வசந்த காலம் இருந்தது, அது ஐயா பெரியார் அவர்களோடு இருந்த நாள்கள் தான் எனக்கான வசந்த காலம்.
அண்ணாவை பற்றி பெரியாரே என்ன சொல்லுகிறார் என்றால், அண்ணா ரொம்ப கெட்டிக்காரத்தனமானவர். பெரியார் எழுதுகிறார், ஏன்னா நான் ரிசர்வேஷனே இல்லாமல், மிச்சம் மீதி எதுவும் இல்லாமல் கடுமையான வார்த்தைகளில் பேசிய போதும் அண்ணாதுரை கெட்டிக்காரத்தனமாய் என்னை பற்றி ஒன்றுமே சொல்வதில்லை, அதனாலேயே அவர் வளர்ந்து விட்டார் என்று பெரியார் எழுதுகிறார். அண்ணாவோட மிக நுட்பமான செய்தி. காமராஜர் அவர்கள் திமுக ஆட்சி வந்தபோது அதை எப்படி எதிர்கொள்ள வேண்டும், வந்தவுடன் மேலே பாய்ந்து நாம் பிராண்டக்கூடாது என்று காமராஜர் அவர்கள் சொன்னதை பற்றி எழுதுகிற போது, காமராஜரும் அண்ணாவும் எப்படி நடந்து கொண்டார்கள் என்பதை பெரியார் எழுதுகிற அந்த வரி நாம் ஒவ்வொருவருமே நெஞ்சில் வைத்துக் கொள்ள வேண்டிய வரிகள். பெரியார் எழுதுகிறார், ஒருவனுடைய யோக்கியதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமானால் அவன் நண்பர்களிடம் எப்படி நடக்கிறான் என்பதை பொறுத்து முடிவு செய்ய முடியாது, எதிரிகளிடம் எப்படி நடந்து கொள்ளுகிறான் என்பதை பொறுத்து தான் முடிவு செய்ய முடியும். இது மாநாடு அல்ல, பள்ளிக்கூடம். பெரியார் அவர்களினுடைய ஒவ்வொரு எழுத்தும் பாட புத்தகம். எண்ணி பாருங்கள். எதிரியையும் காயப்படுத்தக்கூடாது. நீங்கள் ஒருவனின் யோக்கியதையை அவன் நண்பர்களிடம், எல்லாரும் நண்பர்கள்ட்ட நல்லா தான் நடந்துக்குவான், எதிரிகளிடம் எப்படி நடந்து கொள்ளுகிறான் என்பதை வைத்துத்தான் முடிவு செய்ய வேண்டும். அன்றைக்கு பெரியார் திடலில் ஒரு பயிலரங்கம் நடந்தது. அப்போது நம்முடைய கவிஞர் ஒரு செய்தியை சொன்னார். அன்றைக்கு தான் எனக்கு தெரியும். திராவிடர் கழக கூட்டங்களில் எதிர்கட்சியினரும் வருவார்கள், கேள்வி கேட்பார்கள், எழுதி கொடுப்பார்கள். ஐயா மேடையிலேயே விடை சொல்லுவார். அவன் கேட்ட கேள்வி அர்த்தமற்றது. இவர் அருமையாக அதற்கான விடை சொன்ன உடனே எல்லோரும் உடனே கைதட்டினால் பெரியார் சொல்லியிருக்கிறார், கைதட்டாதீங்க என்ன. அவன் நம்மளை மதிச்சு தானே வந்து கேள்வி கேட்கிறான். கைதட்டுவது அவனை ஏளனப்படுத்துவதா? யாரும் இப்படி உலகத்தில் இப்படி ஒரு தலைவன் நினைத்திருப்பான் என்று எனக்கு தோன்றவில்லை. எதிரியை கூட அவமதிக்காதீர்கள், அறிவு அறிவுறுத்துங்கள். அவர் ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார், அதற்கு நான் விடை சொல்லியிருக்கிறேன். எல்லோரும் கைதட்டி சிரித்தால் அது அவனை அவமதிப்பதாகும், கைதட்டக்கூடாது அப்படின்னு நீ கவிஞர் சொல்ல போய் என்ன ஆயிடுச்சுன்னா, பேசி முடிக்கிற வரைக்கும் எதுக்குமே யாரும் கைதட்டல. நான் சொன்ன எதிரியை தாயா கைதட்டக்கூடாதுன்னாரு, நீங்க நான் பேசும்போதும் கைதட்ட மாட்டேங்கிறீங்க. அந்த கூட்டத்திலேயே சொல்லியிருப்பேன், நான் இதுவரை பேசிய கூட்டங்களில் யாரும் கைதட்டக்கூடாதுங்கிற நிபந்தனையோடு நடக்கிற கூட்டம் இதுதான் என்று சொன்னேன். எனவே எதிரிகளிடம் கூட எப்படி பழக வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று அவர் சொல்லுகிறார். நல்லது நண்பர்களே, இந்த இரண்டு ஆண்டுகளுக்குள் நடந்தவைதான் தமிழ்நாட்டின் மிகப்பெரிய மாற்றங்கள். அறிஞர் அண்ணா அவர்களே சொன்னது போல சுயமரியாதை திருமணங்கள் சட்டமானது இந்த காலகட்டம்தான். தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு என்று பெயர் வைக்கப்பட்டது இந்த காலகட்டம்தான். இருமொழி கொள்கை நிரந்தரமாக கொண்டு வரப்பட்டது இந்த காலகட்டம்தான். இவை எல்லாம் பெரியார் சொன்னார், அண்ணா செய்தார். அதுதான் இரண்டு பேருக்கும் இடையிலே இருக்கிற மிக நெருக்கம். பெரியாரின் பிள்ளை என்பதை கடைசி வரைக்கும் அறிஞர் அண்ணா அவர்கள் நியமித்தார்கள். சுயமரியாதை திருமணம் சட்டமாக கொண்டு வரப்படுகிற போது சட்டமன்றத்திலே கருத்திருமன் அவர்களுக்கும் எதிர்க்கட்சி தலைவர் அண்ணாவுக்கும் நடந்த உரையாடலை ஆசிரியர் அவர்கள் சொல்லித்தான் நான் கேட்டிருக்கிறேன், புத்தகங்களில் கூட இல்லை. கருத்திருமன் எழுந்து சொன்னாராம், இப்படி பார்ப்பனர்களே இல்லாமல் திருமணம் நடத்துவது என்று முடிவு செய்து விட்டால் இனி அவர்களின் நிலைமை என்ன ஆகும்? பாருங்க, இத்தனை காலம் நம்ம அவமரியாதை பற்றி பற்றி அவர் கவலைப்படல, இனி அவர்களின் எதிர்காலம் என்னாகும் என்று அறிஞர் அண்ணா சொல்லியிருக்கிறார். அடடா, நான் கூட இது சட்டமாக வந்தாலும் அங்கொன்றும் இங்கொன்றுமாகத்தான் சுயமரியாதை திருமணம் நடக்கும் என்று நினைத்தேன். எதிர்க்கட்சி தலைவர் சொல்லுவதை பார்த்தால் இனி நாடு முழுவதும் சுயமரியாதை திருமணம் தான் நடக்கும் போல இருக்கிறது என்று சொல்லிவிட்டு அப்படி வந்தால் அவர்களுக்கு மாற்று பணி கொடுத்து விடலாம் என்று அறிஞர் அண்ணா சொன்னார். எனவே இப்படி ஒவ்வொன்றும் சுயமரியாதை திருமணங்கள் சட்டமானது. அதிலே அவர் பெரியார் அவர்கள் செய்த சின்ன சின்ன மாற்றங்கள், அண்ணா அந்த சட்டத்தை சட்ட முன்வடிவம் மசோதாவை ஆசிரியரிடத்திலே கொடுத்து தலைவரிடத்திலே ஐயா பெரியார் இடத்திலே ஒரு தரம் காட்டி விட்டு வாருங்கள். அது ஆசிரியர் சொல்லுவார். ஆசிரியர் எம்ஏபிஎல் படித்திருக்கிறார், அறிஞர் அண்ணா நிறைய படித்திருக்கிறார். ஐயா பெரியார் எதுவும் படிக்கவில்லை என்று சொல்லுவோம், எல்லோரையும் படித்தவர்களை எல்லாம் உருவாக்கியவர் ஐயா பெரியார் தான். அதையும் அண்ணா ஒரு இடத்துல சொல்லுகிறார். ஒரு வயதான பெரியவர் வீட்டிலே அமர்ந்திருக்கிறார், வேலை ஒன்றுமில்லை. ஆனால் அவர் சொல்லுகிறார், அதோ போகிறானே அவன் என் மூத்த மகன் மருத்துவர், இதோ இருக்கிறானே இவன் இரண்டாவது மகன் பொறியாளர், மூன்றாவது பெண் அவள் வழக்கறிஞராக இருக்கிறார். யார் சொல்லுவது? எந்த படிப்பும் இல்லாமல் வீட்டில் இருக்கிற பெரியவருக்கு கிடைத்த மரியாதை இந்த பொது வாழ்வில் ஐயா பெரியாருக்கு மட்டும்தான் கிடைத்தது. அதோ போகிறாரே முதலமைச்சர் அறிஞர் அண்ணா, அவர் என் பிள்ளைதான். இதோ போகிறாரே காமராஜர், அவரும் என்னிடத்திலே வளர்ந்தவர் தான். இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலின் வரைக்கும் ஐயா பெரியாரின் பிள்ளைகள் தான் இந்த நாட்டில். அதனால்தான் நேற்றைக்கு தொலைக்காட்சி பார்த்து கொண்டிருந்த போது என்னை மறந்து நான் கைதட்டினேன். என் மனைவிக்கு கொஞ்சம் பயம் வந்து விட்டது, தொலைக்காட்சியை பார்த்தெல்லாம் கைதட்டுகிறார். வேறொன்றும் இல்லை, ஒரு குழந்தைக்கு பெயர் வைக்க சொல்லி முதலமைச்சரிடம் சொல்கிறார்கள். இது பெண்ணா ஆண் குழந்தையான்னு கேட்கிறார். ஆண் குழந்தை என்ற உடனே ஒரு நொடி கூட தாமதிக்காமல் அவர் வைத்த பெயர் திராவிடன் என்று பெயர் வைத்தார் நம்முடைய முதலமைச்சர். திராவிட இயக்கத்தை இவர்களால் ஒன்றும் செய்ய முடியாது. வளரும் காலகாலத்திற்கும் நின்று நிலைக்கும் இந்த மண்ணில் யாரெல்லாம் ஆதரித்தார்கள்? ஒரே நாளில் யாருக்கும் கிடைக்காது இந்த பெருமையெல்லாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி சென்னையிலே ஐயா பெரியார் அவர்களின் பிறந்த நாள் விழா, முதலமைச்சர் அறிஞர் அண்ணா கலந்து கொள்ளுகிறார். அதே நாள் மாலையிலே திருச்சியிலே பெரியார் அவர்களின் முதல் சிலை திருச்சியிலே திறந்து வைக்கப்படுகிறது. முன்னாள் முதலமைச்சர் காமராஜர் கலந்து கொள்ளுகிறார். இந்த பக்கத்திலே முதலமைச்சர் அண்ணா, மாலையிலே இன்னொரு இடத்திலே நடக்கிறது ஐயா பெருந்தலைவர் காமராஜர். இரண்டு பேரும் முதலமைச்சர்களாக இருக்கிறவர்கள்.
பொறுக்கவில்லை மெயில் நாளேட்டுக்கு. அவன் என்ன எப்படி ஒரு கேலி சித்திரம் போட்டிருக்கிறான், அந்த கேலி சித்திரத்தை இந்த புத்தகத்திலே கொடுத்திருக்கிறார்கள். ஐயா ஒரு முரசு கொட்டி கொண்டு நடக்கிறார், முன்னும் பின்னுமாக அண்ணாவும் காமராஜரும் குனிந்து நடக்கிறார்கள். அவர்களால் பொறுக்க முடியவில்லை, என்னடா இவருக்கு எல்லாரும் பின்னால போய் நிற்கிறார்களே என்று. இன்றைக்கு வரைக்கும் பெரியார் விதைத்த விதைகள் தான் இந்த மண்ணில் நின்று கொண்டிருக்கின்றன. எதையும் சரியாக செய்த பெரியார் சிந்தித்தவர், தனக்காக சிந்தித்தவரே இல்லை. அவர் எழுதியிருக்கிற அந்த கடைசி கடிதங்கள் உண்மையாக படிக்கிற போது எனக்கு கண்ணில் நீர் வந்தது. ஐயா எழுதுகிறார், தொண்ணூறு வயதாகிவிட்டது, நிற்க முடியவில்லை, சிறுநீர் கழிக்கும் போது கூட ஓ என்று சத்தம் போட்டு கொண்டுதான் சிறுநீர் கழிக்கிறேன், அவ்வளவு வலி. எண்ணி பாருங்கள், அவ்வளவு வலி, அவ்வளவு நோவு, அத்தனை சிரமங்கள், அத்தனைக்கும் இடையில்தான் நம்முடைய சூத்திர பட்டம் போக வேண்டும் என்று மூத்திர சட்டியோடு ஊர் ஊராக அலைந்தவர், கடைசி வரைக்கும் நமக்காகவே வாழ்ந்தவர் ஐயா பெரியார் அவர்கள்தான். அவர் கண் கலங்கிய இடம் எங்கே இருக்கிறது என்றால், அறிஞர் அண்ணா அவர்கள் உடல் நலிவுற்று அமெரிக்காவுக்கு போகிற போது ஆசிரியரை பார்த்து விமான நிலையத்துக்கு போகலாமா என்கிறார். தாமதமாகிவிட்டது, இனிமேல் போனால் பார்க்க முடியாது. இருக்கட்டும், அவரை பார்க்க முடியவில்லை என்றாலும் அவர் போகும் விமானத்தையாவது பார்த்து விட்டு வரலாம் என்று பெரியார் அங்கே போகிறார். ஆனால் அண்ணாவையே பார்த்து விடுகிறார். அண்ணா இறங்க போகிற நேரத்தில் வேண்டாம், உள்ளே செல்லுங்கள் என்கிறார். திரும்ப வந்து அறிஞர் அண்ணா அவர்கள் உடல் நலிவுற்று இறந்து போகிற போது பெரியார் அவர்கள் எழுதியிருக்கிற வரிகளோடு இந்த புத்தகம் முடிகிறது. நடக்கக்கூடாதது நடந்துவிட்டது, எதிர்காலம் இருட்டாகத்தான் இருக்கிறது. அண்ணா இறந்தபோது பெரியார் எழுதுகிறார், நடக்கக்கூடாதது நடந்துவிட்டது, எதிர்காலம் இருட்டாகத்தான் இருக்கிறது என்று. எத்தனையோ இருட்டுகளை தாண்டி சூரியனாய் வெளிவந்த இயக்கம்தான் திராவிட இயக்கம். பெரியார் இறந்து விட்டார், அண்ணா இறந்து விட்டார், இப்போது கலைஞரும் இறந்து விட்டார், இனிமேல் திராவிட இயக்கம் இல்லை என்று கருதினார்கள். எல்லோருக்கு பின்னாலும் திராவிட இயக்கம் வளருகிறது என்றால் எப்படி தெரியுமா? அன்னை மணியம்மையார் புத்தகத்திலே ஆசிரியர் ஒரு இடத்தை எடுத்து காட்டினார்கள். அம்மாவுக்கு கலைஞர் அவர்கள் எழுதியிருக்கிற கடிதத்தின் இந்த வரிகளை சொல்லி என் உரையை நான் நிறைவு செய்வேன். கலைஞர் எழுதியிருக்கிறார், இதுவரையில் நான் பார்க்காத உவமை, நெருப்பு திராவிட இயக்கம் நெருப்பு ஆற்றில் மெழுகு படகுகளில் பயணம் செய்துதான். எண்ணி பாருங்கள், ஆறு நெருப்பு ஆறு, திராவிட இயக்கம் நெருப்பு ஆற்றில் மெழுகு படகுகளில் பயணம் செய்துதான் பல வெற்றிகளை கண்டிருக்கிறது, இனியும் காணும். நன்றி, வணக்கம்.